இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, டிசம்பர் மாதம் 12ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித விசேலினஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த விசேலினஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். கிபி 1086ஆம் ஆண்டு ஹெமெலின் என்னும் இடத்தில் பிறந்த இவர் சிறு வயதிலேயே அனாதையாகி போனார். அருகாமையில் இருந்த ஒரு கிராமத்தில் மதகுருவாக பணியாற்றிய தமது மாமன் லூடெல்ஃப் என்பவரின் பராமரிப்பில் வளர்ந்தார். விரைவிலேயே படேர்போர்ன் என்ற நகருக்கு ரகசியமாக சென்ற இவர் அங்கேயே வாழத் தொடங்கினார். நண்பர்களையும் இருப்பிடங்களையும் உருவாக்கி கொண்ட இவர் அங்குள்ள பேராலய பள்ளியின் நிர்வாகத்தில் உதவி புரிய தொடங்கினார். விரைவில் ஹெம்பர்க் பிரேமன் என்ற உயர் மறை மாவட்டத்தின் பேராயர் ஹிடெரிக் அழைப்பின் பேரில் அங்கே சென்ற இவர் அங்குள்ள பள்ளியின் ஆசிரியர் மற்றும் பள்ளி முதல்வர் பணிகள் செய்ய பணிக்கப்பட்டார். கிபி 1126இல் மட்கேபர்க் நகருக்கு பயணம் செய்ய தீர்மானித்த விசேலினஸ் அங்கு பேராயராக இருந்த புனித நார்பர்ட் அவர்களை சந்தித்தார். பேராயர் தமக்கு குருத்துவ அருள்பொழிவு செய்வார் எனவும் அதனால் தாம் அங்கே அடிமைகளாக இருந்த மக்களிடம் மறைபோதனை செய்யவும் விரும்பினார். ஆனால் ஒரு சில காரணங்களுக்காக அது நடக்காமல் போனது. ஆகவே இவர் பிரேமன் நகருக்கு திரும்பினார். அங்கே ஆயர் அல்பேரோ இவருக்கு குருத்துவ அருள்பொழிவு வழங்கினார். ஹம்பர்க் பிரேமன் உயர் மறை மாவட்டத்தின் பேராயர் அடல்ஃபெரோ போலாபியன் அடிமைகளிடையே மறைபோதனை செய்ய இவரை அனுப்பினார். கிபி 1127ஆம் ஆண்டு பிரேமன் திரும்பிய விசெலினஸ் சிறப்பான முறையில் மறைபோதனை செய்தார். இவரது மறைபோதனைகள் மக்களை ஈர்த்தன. சக மதகுருக்களும் இவருக்கு புதிதாக ஒரு துறவு மடம் உருவாக்க உதவினர். கிபி 1149ஆம் ஆண்டு பேராயர் முதலாம் ஹாட்விக் விசெலினஸை ஆயராக நியமனம் செய்தார். ஆயரான புனித விசெலினஸ் இறைப்பணியின் மீது மிகவும் ஆர்வம் காட்டி பல மக்களை இறைவன் பால் ஈர்த்தார். இப்படி இறைப்பணியை சீரும் சிறப்புமாய் செய்த இவர் கிபி 1152ஆம் ஆண்டு பக்கவாத நோயினால் கடுமையாக பாதிக்கப்பட்டார். மேலும் தமது மரணத்துக்கு முன்னர் சுமார் 2 வருடங்கள் வலி வேதனைகளால் அவஸ்தைப்பட்டார். நோயினால் துன்புற்ற விசெலினஸ் கிபி 1154ஆம் ஆண்டு மரித்தார். இவ்வாறு இறைப்பணியை செய்ய மிக ஆர்வமாயிருந்த இப்புனிதரை கொண்டாடும் நாம் இறைப்பணியை செய்ய நாமும் ஆர்வமுடையவர்களாக இருக்க இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.